கிறிஸ்தவர்களின் நாற்பது நாள் தவக்காலம் சாம்பல் புதனுடன் துவங்கியது. இந்நிலையில் உலக புகழ்பெற்ற நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் சாம்பல் புதன் சிறப்பு திருப்பலி காலை நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று பிரார்த்தனை செய்தனர். அப்போது திருப்பலியில் கலந்து கொண்ட இறை மக்களுக்கு பங்கு தந்தை சாம்பலால் சிலுவை வரைந்து தவக்கால வழிபாட்டை தொடங்கி வைத்தார். கிறிஸ்தவர்களின் தவக்காலமான சாம்பல் புதனையொட்டி உலகம் முழுவதும் உள்ள தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலியுடன் சாம்பல் பூசும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலயம், திரு இருதய ஆலயம் உள்ளிட்ட ஆலயங்களில் சிறப்பு திருப்பலி மறைமாவட்ட ஆயர் ஸ்டீபன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு ஜெபித்தனர். அப்போது திருப்பலியில் கலந்து கொண்ட இறைமக்களுக்கு மறைமாவட்ட ஆயர் ஸ்டீபன் தவக்காலத்தின் அடையாளமான சாம்பலை கொண்டு நெற்றியில் சிலுவை அடையாளம் வரைந்தார். கிறிஸ்தவர்களின் புனித தவக்காலமானது சாம்பல் புதன் சிறப்பு பிரார்த்தனையுடன் துவங்கியது. இதனையொட்டி நெல்லை சவேரியார் பேராலயத்தில் மறைமாவட்ட பேராயர் அந்தோணிசாமி தலைமையில் நடந்த சிறப்பு திருப்பலியில் திரளானவர்கள் பங்கேற்று சாம்பலால் சிலுவை வரைந்து தவக்கால வழிபாட்டை தொடங்கினர். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஒலிமுகமது பேட்டையில் உள்ள தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பு தமிழக மின்வாரிய ஊழியர்கள் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முத்தரப்பு ஒப்பந்தத்தை ரத்து செய்ய கோரியும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சிஐடியு திட்ட தலைவர் மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிஐடியு திட்ட தலைவர் மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் டிஎன்இபி எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷன் மண்டல செயலாளர் ஜானகிராமன், சிஐடி துணைத் தலைவர் பாபு, டிஎன்இபி எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷன் வடக்கு கூட்ட செயலாளர் மூர்த்தி, தமிழ்நாடு சிஐடியு வடக்கு கோட்ட செயலாளர் சங்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்களை எழுப்பினர். தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்தில் கடையம் சாலையில் அடைக்கலப்பட்டணம் ஊரை சேர்ந்த லூகா ரத்னராஜ் என்பவர் தங்கம் மற்றும் வெள்ளி நகை கடை வைத்திருக்கிறார். இவரது கடையில் நகை எடுப்பது போல் வந்த நடுத்தர வயது பெண்மணி ஒருவர் நகைகள் வாங்குவது போன்று நாடகமாடி கடைக்காரர்கள் அசந்த நேரத்தில் கடையில் இருந்த மோதிரம் ஒன்றை திருடிக் கொண்டு நகை ஏதும் வாங்காமல் திரும்பி சென்றுள்ளார். இதனையடுத்து கடையிலிருந்து ஏழாயிரம் ரூபாய் மதிப்பிலான தங்க மோதிரம் காணாமல் போய் உள்ளதைக் கண்ட கடை ஊழியர்கள் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது பெண் ஒருவர் மோதிரத்தை திருடி சென்றது தெரியவந்தது. பின்னர் இதுகுறித்து லூகா ரத்னராஜ் அளித்த புகாரின் பேரில் பாவூர் சத்திரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் நகை கடையில் பெண்மணி மோதிரம் திருடிய வீடியோ தற்சமயம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் இந்திய ஒற்றுமை நீதி பயணமும் திருப்பத்தூர் ஆர் எஸ் ரோடு பகுதியில் முன்னாள் பாரத பிரதமர்கள் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி ஆகியோரின் சிலைகள் திறப்பு விழா மற்றும் அறுபத்தைந்து அடி உயரம் கொடியேற்றுதல் ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் தங்கபாலு மற்றும் அகில இந்திய காங்கிரஸ் தொழில் வல்லுநர்கள் பிரிவு தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தங்கபாலு, இந்தியாவில் விவசாயிகளின் தோழனாக காங்கிரஸ் இருந்ததாகவும் தற்போது ஆளும் பாஜக அரசு விவசாயிகளை கொல்ல துணிந்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினார்.
இந்தியா முழுவதும் இருக்கிற விவசாயிகளுடைய தோழராக காங்கிரஸ் இருந்திருக்கிறது. இன்றைக்கு விவசாயிகளுடைய நலனை கருத்தில் கொண்டு அவருடைய உரிமைக்காக இந்திய விவசாயிகள் டெல்லியை நோக்கி வருகிறார்கள். எதற்கு வருகிறார்கள் சொன்னால், இந்தியா முழுவதும் இந்திய மக்களுக்கு எதிராக, விவசாய எதிராக நடக்கிற பிஜேபி அரசை கண்டித்து அந்த ஊர்வலமும் பயணமும் டெல்லியை நோக்கி வருகிறது. ஏற்கனவே வந்து அவர்கள் எல்லாம் ஒரு நூறு நாட்களுக்கு மேல் டெல்லியிலே கஷ்டப்பட்டதை நீங்கள் பார்த்தீர்கள். மீண்டும் இரண்டு மூன்று நாட்களாக டெல்லியை நோக்கி வருகிற விவசாயிகளை, பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேச விவசாயிகளை தடுத்து நிறுத்துகிறார்கள். இன்றைக்கு இந்த நாலு நாலரை மணிக்கு நான் வரும்போது பார்த்தேன், துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறார்கள், கண்ணீர் போய் வீசியிருக்கிறார்கள். நம்முடைய விவசாயிகளை கொலை செய்யும் தயங்காத ஒரு அரசாக மத்திய அரசு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மத்திய அரசை பொறுத்தவரையிலும் விவசாயிகளை மட்டும் விவசாயிகளுக்கு எதிராக அரசு என்பதை உறுதிப்படுத்துகிறது.
இதனுடைய இது எப்படி சார் இருக்கும் முடிவு?
பார்க்கலாம், ரெண்டு நாள் போக, நாளைக்கு வந்து டெல்லி சேர்ந்தவங்க, அதுக்கு முன்னால எல்லாம் கம்ப்ளீட்டா வலை போட்டு பாலம் கட்டி தடுப்பு சுவர் எழுப்பி உள்ள உறவோடா பண்ணிருக்காங்க.
திருவாரூர் மாவட்டத்தில் சம்பா சாகுபடிக்கு தண்ணீர் இன்றி கருகுவதாக தமிழக முதல்வருக்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன் மேட்டூர் அணையில் தண்ணீர் விவசாயத்திற்காக திறக்கப்பட்டது. இதையடுத்து மாவட்ட ஆட்சியர்கள் விவசாயத்திற்கு தண்ணீர் செல்வதை நேரடியாக பார்வையிட அரசு உத்தரவிட்டது. இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டத்தின் கடைமடை பகுதியான முத்துப்பேட்டை வரை விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் வந்து சேர்ந்ததா என வேளாண் அலுவலர்கள் விவசாயிகளுடன் சென்று மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை பகுதிகளான வேலூர், நெடும்பலம், பாண்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமத்தில் உள்ள விவசாயிகளிடம் தண்ணீரை சரியான முறையில் விவசாயத்திற்கு பயன்படுத்திக் கொள்ள அறிவுறுத்தினார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை மற்றும் கோட்டூர் பகுதிகளில் கடந்த நான்கு மாதங்களாக பூட்டிய வீடுகளில் தொடர் திருட்டு சம்பவம் அரங்கேறி வருகின்றது. இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் வால்பாறை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஸ்ரீமதி தலைமையில் இரண்டு தனிப்படைகள் அமைத்து போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்பவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் ஆனைமலை மற்றும் கோட்டூர் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆறு இடங்களில் திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டது தெரியவந்துள்ளது. பின்னர் அவரிடமிருந்து ஐம்பத்தாறு பவுன் தங்க நகைகள் மற்றும் ஒரு இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது நம்ம டிஎஸ்பி வால்பாறை தலைமையில் மற்றும் இன்ஸ்பெக்டர் ஆனைமலை தலைமையில் இருக்கிற ஸ்பெஷல் டீம் இந்த எம்ஓ குற்றவாளியை கண்டுபிடிச்சி நியர்லி நியர்லி ஐம்பத்தி ஆறு சவரன் நகை மீட்டிருக்காங்க. அதோட மொத்த மதிப்பே தேர்ட்டி லேக்ஸ் கிட்ட இருக்கும் நமக்கு. இது இந்த அஃபென்சஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் நடந்த ஒரு மூணு அஃபென்சஸ், அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த ஒரு மூணு அஃபென்சஸ், இந்த ஆறு அஃபென்ஸுமே கம்ப்ளீட்டாக இருந்திருக்கு. குற்றவாளியின் பெயர் ராமச்சந்திரன், மதுரை சேர் சார்ந்தவர். மதுரையிலேயே அவருக்கு இதுக்கு முன்னாடி பழங்குற்றவாளி தான் அவர். அங்கே ஒரு பதினஞ்சு கேஸ் அவருக்கு இருக்குது. மதுரை மாவட்டத்தில் ஒரு பதினோரு கேஸ் மற்றும் மதுரை சிட்டி மாநகரத்தில் ஒரு நாலு கேஸ் அவருக்கு இருக்குது. ஸோ அவரோட எம்ஓவே இந்த மாதிரி பூட்டியிருந்த வீடுகளில் மார்னிங் டைமில் ரெக்கி பார்த்து எந்த இடத்துல போகலான்றதை பார்த்து நைட்டு வந்து இந்த மாதிரி அந்த பூட்டை உடச்சி உள்ளே போய் திருட்டுறது அவரோட மெயின் எம்ஓவாகவே இருக்குது. ஸோ விசாரணை இது ஆக்சுவலி இந்த ஜனவரியில் நடந்த கேஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டினியூ பண்ணும்போது சிசிடிவி காட்சிகள் ரொம்ப முக்கியமாக இருந்தது. கடந்த ஒரு ஆறு மாத காலமாக நம்ம கோட்டூர் மற்றும் ஆனைமலை லிமிட்டில் வந்து ஒரு இரநூறு கேமராக்கள் நியர்லி போட்டிருக்கோம் நம்ம. அந்த கேமராஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அந்த கேமரா வழியாக நைட் அக்கரன்ஸ் நடக்க எந்த இடத்துல என்ன புது விதமான வெஹிக்கிள்ஸ் போயிருக்கு அப்படின்றத ஆராய்ச்சி ஆராயும் போது தான் ஒரு தனி வெஹிக்கிள் ஒன்று நமக்கு தென்படுது. அந்த வெஹிக்கிளை ஃபாலோ பண்ணி ஃபைனலாக எந்த வெஹிக்கிள்னு ஃபிக்ஸ் பண்ணி அது யார் அப்படின்ட்டு குற்றவாளியை ஃபிக்ஸ் பண்ண முடிஞ்சது நம்மளால்.
தூத்துக்குடி மாவட்டம் மில்லர்புரம் கிழக்கு பகுதியைச் சேர்ந்தவர் சின்னக்கண்ணன். இவர் கடந்த பனிரெண்டாம் தேதி குடும்பத்துடன் திருப்பதி கோவிலுக்கு சென்ற நிலையில் காலை வீடு திரும்பியுள்ளார். அப்போது வீட்டின் கதவு பூட்டு உடைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் உள்ளே சென்று பார்த்தபோது பீரோ உடைக்கப்பட்டு அதில் இருந்த சுமார் எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பதினாறு சவரன் தங்க நகைகள் மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. பின்னர் இதுகுறித்து சின்னக்கண்ணன் அளித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தென்பாகம் காவல்துறையினர் தடயங்களை சேகரித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகராட்சியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இரண்டு கோடியே நாற்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா மதுராந்தகம் நகரமன்ற தலைவர் மலர்விழி குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சுந்தர் எம் எல் ஏ, காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணிக்கான பூமி பூஜையை துவங்கி வைத்தார். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே நாடாக்குடி கிராமத்தில் உலகநாதன் சுந்தர் என்பவர்களின் வீட்டில் புதுச்சேரி சாராயத்தை மறைத்து வைத்து விற்பனை செய்யப்படுவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ் ஜெயக்குமார் தலைமையில் போலீசார் உலகநாதன், சுந்தர் ஆகியோரின் வீடுகளில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது வீட்டில் உள்ள பீரோவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பாண்டிச்சேரி மது பாட்டில்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அவற்றை பறிமுதல் செய்த போலீசார் உலகநாதன், சுந்தர் இருவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சேலம் மாவட்டம் எடப்பாடி நகராட்சிக்குட்பட்ட நைனாம்பட்டி பகுதியில் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி செயல்பட்டு வருகின்றது. இந்நிலையில் அங்கு பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் பள்ளியை முடித்துக்கொண்டு வீடு திரும்பும்போது இரு கோஷ்டிகளாக பிரிந்து ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த சங்ககிரி கோட்டாட்சியர் இதுகுறித்து எடப்பாடி காவல்துறையினருக்கு தகவல் அளித்தார். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மாணவர்களை அழைத்து எச்சரிக்கை விடுத்து அனுப்பி வைத்தனர். இதனால் எடப்பாடி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் சிறிது நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை விமான நிலையத்திலிருந்து டெல்லி செல்லும் இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் நூற்று ஐம்பத்து ஒன்பது பயணிகளை ஏற்றிக்கொண்டு உள்நாட்டு விமான நிலையத்திலிருந்து புறப்பட தயாரானது. விமானி விமானத்தை ஓடுபாதையில் இயக்குவதற்கு தயாரானார். அப்போது விமானத்தின் அவசர கால கதவை திறக்கும் அலாரம் அடித்ததால் விமானத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து விமானத்தின் இயக்கத்தை ரத்து செய்த விமானி அவசர கால கதவை திறக்க முயன்ற பயணியை விமானத்திலிருந்து கீழே இறக்கினார். இதனையடுத்து அவரை கைது செய்த விமான நிலைய போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே கரிசல்பட்டியில் அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பாக்கெட்கள் அப்துல் இலியாஸ் என்பவருடைய தோட்டத்தில் பதுக்கி வைத்து விற்பனை செய்யப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து சிவகங்கை ஒருங்கிணைந்த திட்டமிட்ட குற்ற நுண்ணறிவு பிரிவு காவலர்கள் அப்பகுதியில் சோதனைக்கு சென்றனர். அப்போது தோட்டத்தில் உள்ள குடோனில் இருநூறு கிலோ கொண்ட குட்கா மூட்டை மூட்டையாக பதுக்கி வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அவற்றை பறிமுதல் செய்த போலீசார் முகமது இலியாஸை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை எண்ணூர் பகுதியைச் சேர்ந்த பனிரண்டு சிலம்ப மாணவ மாணவியர்கள் டெல்லியில் இரண்டு தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற தேசிய அளவிலான சிலம்பம் போட்டியில் கலந்து கொண்டு தங்கப் பதக்கங்களை வென்று சாதனை படைத்தனர். இதனையடுத்து சென்னை எண்ணூர் வந்தடைந்த மாணவ மாணவிகளுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
நான் வந்து கேகேஆர் வடசென்னை தமிழக வீர சிலம்ப கலைக்கூடத்தில் மாணவனாக பயிற்சி பெற்று வரேன். என்னோட ஆசான் பேர் வந்து கதிரவன் ஆசான். நாங்கள் வந்து சென்னை எண்ணூர் பகுதியிலேருந்து டெல்லி மதர் மதர் கசானி கான்வென்ட் ஸ்கூலில் வந்து நேஷனல் அளவிலான சாம்பியன்ஷிப் போட்டி நடந்துச்சு. நாங்கள் மொத்தம் பன்னெண்டு பேர் தமிழக சார்பாக வந்து விளாண்டோம். இதில் வந்து ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, மான் கம்பு, தொடு சிலம்பம் இந்த போட்டியில் வந்து பன்னெண்டு பேரும் under ten, under seventeen, above twenty கேட்டகரியில் வந்து எல்லாம் கோல்டு மெடல் வாங்கியிருக்கோம். அந்த நேஷனல் சாம்பியன்ஷிப்பில் பசங்களுக்கு central government certificate form two plus வந்து இன்டர்நேஷ்னலுக்கு செலக்ட் ஆகிருக்கோம் எல்லாருமே. அந்த இன்டர்நேஷ்னல் வந்து நேபாளில் நடக்க போகுது. நாங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் கஷ்டப்படுற ஃபேமிலி தான். இந்த எண்ணூர் பகுதியில் வந்து நெட்டுக்குப்பத்தில், தாளங்குப்பம், மோத்தார் குப்பத்தில் இருக்கோம். இதை நாங்கள் இந்த ட்ராவல் செலவு ப்ளஸ் வந்து அங்கே போயிட்டு வர பசங்களுக்காக உதவித்தொகை மட்டும் தமிழ்நாடு அரசு சார்பாக பசங்களுக்கு உதவி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை மட்டும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
மேற்கொண்டு இந்த இந்த பசங்க இந்த வயசுல இந்த ஆர்வம் எடுத்து பண்றாங்க. இவங்களுக்கு ஃபியூச்சர்ல வந்து இந்த சிலம்ப விளையாட்டுனால எதனா வேலை வாய்ப்பு வாங்கி தந்தா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க, வேற ஒன்றும் இல்லை.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்து மாத்தூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் அருமை செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் பேச்சுப் போட்டி, கட்டுரை, கவிதை, திருக்குறள், பாடல், நடனம் உள்ளிட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதனையடுத்து நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் டி சி சி எல் நிறுவனத்தின் பதினோராம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் பொதுநல சங்கத்தின் சார்பில் உழவர்களுக்கு உணவளிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சங்கத்தின் மாவட்ட செயலாளர் ராஜ்மோகன், பொறுப்பு செயலாளர் மோகன்ராஜ், பொருளாளர் Dhanasekar, Ulundurpet cable T V operator சங்க தலைவர் கேசவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு வந்திருந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு காலை உணவு வழங்கினர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த நாரைக்கிணறு பகுதியைச் சேர்ந்தவர் அருண் பிரகாஷ். இவர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் நேர்முக உதவியாளராக பணிபுரிந்து வருகிறார். அவரது தோட்டத்து வீட்டிற்கு கடந்த ஒன்பதாம் தேதி இரவு இரண்டு கார்களில் வந்த எட்டு பேர் கொண்ட மர்ம கும்பல் வீட்டின் முன் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களை உடைத்துவிட்டு வீட்டிற்குள் செல்ல முயன்றனர். அப்போது வீட்டில் இருந்த அவரது மனைவி அருள்பிரியா கத்தி கூச்சலிட்டதை அடுத்து அவர்கள் அங்கிருந்து தப்பியோடினர். பின்னர் இதுகுறித்து அருண் பிரகாஷ் ஆயில்பட்டி காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன், சுயம்புலிங்கம், பார்வதி முத்து, ஜெயக்குமார், ஓட்டுநர் முருகானந்தம் ஆகியோர் கொள்ளையில் ஈடுபட முயன்றது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அவர்களை கைது செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி லட்சுமி நகரில் வசிப்பவர் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் எத்திராஜ். இவர் கடந்த ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி தனது மனைவியுடன் கோவிலுக்கு சென்றுள்ளார். பின்னர் இரண்டு நாட்கள் கழித்து வீடு திரும்பிய போது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு பீரோவிலிருந்த ஐம்பத்தெட்டு சவரன் நகைகள் திருடு போய் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் இதுகுறித்து திருத்தங்கல் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் திருப்பூரை சேர்ந்த முகமது ராபிகை பிடித்து விசாரணை நடத்தியதில் அவர் தனது நண்பர்களான சத்தியமங்கலம் பகுதியைச் சேர்ந்த பரத்குமார், நிரூபன் சக்கரவர்த்தியுடன் சேர்ந்து கொள்ளையில் ஈடுபட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அவர்களிடமிருந்து நாற்பது சவரன் நகைகளை பறிமுதல் செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருவாரூர் மாவட்ட காவல்துறை இணையவழி குற்ற காவல் நிலையம் சார்பில் இணையவழி குற்றங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பேரணி நடைபெற்றது. இதில் திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். முன்னதாக ஆன்லைன் மூலம் லோன் பெற முயற்சி செய்து பணம் இழப்பு ஏற்படுவது, சமூக வலைதளங்களில் நடைபெறும் குற்றங்களை கண்டுபிடிப்பது, செல்போன்களில் தேவையில்லாத லிங்குகளை தொட்டு ஹேக்கர்கள் மூலம் மிரட்டலுக்கு ஆளாவதை தடுக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது சைபர் கிரைம் உதவி எண்ணில் புகார் தெரிவிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பேரணியாக சென்றனர். நெல்லை மாவட்டம் அடையக்கருங்குளம், சிவந்திபுரம், விக்ரமசிங்கபுரம் ஆகிய பகுதியிலிருந்து அம்பாசமுத்திரம் தனியார் பள்ளியில் பயிலும் பதினோரு மாணவ மாணவிகளை ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு ஓட்டுநர் சுந்தர் என்பவர் சென்று கொண்டிருந்தார். அப்போது ஆட்டோ அகஸ்தியர்பட்டி பகுதியில் வந்தபோது ஆட்டோ திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பலத்த காயமடைந்த விக்ரமசிங்கபுரம் பகுதியைச் சேர்ந்த ஐந்தாம் வகுப்பு மாணவர் பிரதீப் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதனையடுத்து படுகாயமடைந்த மாணவர்களை மீட்ட அப்பகுதி மக்கள் சிகிச்சைக்காக அம்பாசமுத்திரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த அம்பாசமுத்திரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் விபத்து நடைபெற்ற இடத்தில் கொட்டப்படும் இறைச்சி கழிவுகளை உண்ண வந்த நாய் கூட்டங்களால் ஆட்டோ கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பள்ளி மாணவர்களை ஏற்றி சென்ற ஆட்டோ விபத்துக்குள்ளாகி ஐந்தாம் வகுப்பு மாணவன் உயிரிழந்துள்ள சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விவசாய பொருட்களுக்கு குறைந்தபட்ச விலையை உறுதி செய்ய வலியுறுத்தி டெல்லியில் ஆர்ப்பாட்டம் நடத்தி வரும் விவசாயிகளுக்கு ஆதரவாக தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே சாஸ்தாவிநல்லூர் விவசாய நல சங்கத்தின் சார்பில் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு சென்னை எழும்பூரில் மதிமுக சார்பில் மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ தலைமையில் இளையோர் தேர்தல் பயிலரங்கம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் திராவிட இயக்க கொள்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் பல்வேறு அம்சங்கள் அடங்கிய பதினோரு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ, எதிர்க்கட்சிகள் ஆட்சி செய்யும் மாநிலங்களில் மக்கள் நலத் திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தவிடக் கூடாது என்ற ஒரே நோக்கில் ஒன்றிய அரசு செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டினார்.
தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வாதாரங்களுக்கு, தமிழ்நாட்டிற்கு தொடர்ந்து அநீதியை இழைத்து கொண்டிருக்கும் மதவாத ஒன்றிய பாஜக அரசிற்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் தக்க பாடம் புகட்டிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு எங்களது இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இளைஞர் அணி, மாணவர் அணி, பொறியாளர் அணி, இணையதள அணி, வழக்கறிஞர் அணி என பெரும்பான்மையான இளைஞர்கள் நிரம்பியிருக்கும் இந்த அணிகளை சார்ந்த நிர்வாகிகளை அழைத்து இன்று ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இந்த அரங்கத்திலே கூடியுள்ளார்கள். அவர்களுக்கு தேர்தல் அரசியல் மட்டுமல்ல, திராவிட அரசியல் என்ன, தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டை சூழ்ந்துள்ள இந்த ஆபத்துகளை, இந்த மதவாத சக்திகள், ஜாதி ஜாதி ரீதியான இந்த சக்திகளுக்கு எதிராக நாம் அனைவரும் தமிழ்நாட்டு மக்கள் ஓரணியில் திரள வேண்டும் என்ற நோக்கத்தோடும், மதவாத சக்திகளுக்கு ஒரு தக்க பாடம் புகட்டிட வேண்டும் என்பதற்காக இன்று இங்கு இளையோர் பயிலரங்கம் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இந்த கூட்டத்தில், இந்த நிகழ்ச்சியில் திராவிட கொள்கைகள் என்ன, எதற்காக இந்திய ஆதிக்கத்தை நம் முன்னோர்கள் எதிர்த்தார்கள் மற்றும் திராவிட இயக்க இயக்க கொள்கைகள் இன்றைய காலகட்டத்திற்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை வலியுறுத்த இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள அதையூர் கிராமத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் கடந்த சனிக்கிழமை அன்று நடைபெற்ற பள்ளி ஆண்டு விழாவில் முன்னாள் மாணவர்களும் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. அப்போது கலை நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது முன்னாள் மாணவர்கள் இந்நாள் மாணவர்களை கேலி கிண்டல் செய்ததாக தெரிகிறது. இதனை இந்நாள் மாணவர்கள் தட்டி கேட்டதால் இவர்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு மோதலாக மாறி ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இதுகுறித்து இந்நாள் மாணவர்களின் பெற்றோர்கள் பள்ளி தலைமை ஆசிரியரிடம் புகார் அளித்துள்ளனர். ஆனால் புகார் மீது பள்ளி நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த மாணவர்களின் பெற்றோர்கள் பூண்டி கிராமத்தில் உள்ள ரிஷிவந்தியம் எறையூர் செல்லும் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தகவல் அறிந்து சென்ற போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து அனைவரும் கலைந்து சென்றனர். சென்னை ஆதம்பாக்கம் அம்பேத்கர் பகுதியில் வசிப்பவர்கள் ஹபிபுல்லா, சல்மா தம்பதியினர். இவர்கள் இருவரும் சைதாப்பேட்டையில் உள்ள தனது உறவினர் வீட்டிற்கு சென்றுவிட்டு மீண்டும் வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தனர். அப்போது கிண்டி ரேஸ்கோர்ஸ் அருகே வந்தபோது பாரிமுனையிலிருந்து கிளாம்பாக்கம் நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து இவர்களது இருசக்கர வாகனத்தின் மீது மோதியது. இதில் இருவருக்கும் பலத்த காயம் ஏற்பட்டது. இதனிடையே பேருந்தை ஓட்டி வந்த ஓட்டுநர் செந்தில் பேருந்தை அங்கேயே நிறுத்திவிட்டு தப்பி சென்று விட்டார். இதனையடுத்து அங்கிருந்தவர்கள் படுகாயமடைந்த இருவரையும் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் குரோம்பேட்டையில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த கிண்டி போக்குவரத்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தேசிய பேரிடர் மேலாண்மை குழுவினர் சார்பில் ஆபத்தான காலங்களில் பொதுமக்களை காப்பாற்றுவது குறித்த விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சியில் கட்டட இடிபாடுகளில் சிக்கியவர்களை எவ்வாறு மீட்பது, நிலநடுக்கத்தின் போது அனைத்து துறைகளும் இணைந்து எவ்வாறு செயல்பட வேண்டும், உயர்ந்த கட்டடத்தின் மேல் உள்ளவர்களை ஆபத்து காலத்தில் எவ்வாறு மீட்பது என்று ஒத்திகை செய்து காண்பிக்கப்பட்டது. மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் பிருந்தா, வட்டாட்சியர் ராஜரத்தினம், தேசிய பேரிடர் மேலாண்மை குழுவினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் இணைந்து ஒத்திகை நிகழ்ச்சியை நடத்தி காண்பித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா கோவங்குடி கிராமத்தில் உள்ள கீழத்தெருவில் தார் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சாலையை அகலப்படுத்தாமல் தரமற்ற முறையில் சாலை அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக குற்றம் சாட்டி அப்பகுதி மக்கள் சாலை அமைக்கும் பணியை தடுத்து நிறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு தரமான முறையில் சாலை அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து தகவலறிந்து வந்த ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் அதிகாரிகள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் அனைவரும் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். சென்னை தனியார் கல்லூரியில் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இனோவேஷன் கவுன்சில் மற்றும் பஞ்சாப் சங்கத்தினரின் அண்ணா ஆதர்ஷ் மகளிர் கல்லூரியின் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பிரிவும் இணைந்து நடத்திய உணவு மற்றும் வணிக விற்பனை திருவிழா நடைபெற்றது. இதில் மாணவர்கள் தாங்களே வடிவமைத்த கைவினைப் பொருட்கள், நகைகள் மற்றும் இதர பொருட்கள் அனைத்தையும் சந்தைப்படுத்தினர். இதில் நகர கல்லூரி மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு விற்பனை அங்காடிகளை பார்வையிட்டு சென்றனர். சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அரசு நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள வந்த சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், டெல்லியில் போராடும் விவசாயிகளின் கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும், ஆனால் அதனை ஒடுக்குவது என்ற சர்வதிகார போக்கை பாஜக கடைபிடிக்கிறது என குற்றம் சாட்டினார்.
சம்பளம் வந்து ஜனவரி வரைக்கும் தான் வந்திருக்கு, அதுக்கப்புறம் வரலன்னு சொல்றாங்க. இது வந்து பல மாநிலங்களுக்கு இருக்கிற பிரச்சனை. இந்த அரசாங்கம், இந்த பாஜக அரசாங்கத்தோட எண்ணம் என்னன்னா, வரி தம்ம ஒரு ஒரு மாநிலத்து மேல போட்டு இந்த வரி பணத்தை எடுத்துக்கொண்டு அவர்களுடைய திட்டத்துல மத்தியில வச்சுக்கிறார்களே, மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுப்பது கிடையாது. தமிழ்நாட்டுக்கே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ரூபா வரி கட்டுறோம்னா இருபத்தி ஒன்பது பைசா தான் நமக்கு திருப்பி வருது. இந்த மாதிரி பெங்காலுக்கு நிறைய நிலுவையில இருக்கு. அவர்களுக்கு சாதகமாக இல்லாத மாநிலங்கள்ல அவர்கள் இந்த மாதிரி நிதியை வந்து இந்த நிலுவையிலேயே வைத்திருக்கிறார். இதை வன்மையாக கண்டிக்கிறேன். மத்திய சர்க்கார் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய நிதி, குறிப்பாக இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு ஒதுக்க வேண்டிய நிதி உடனடியாக ரிலீஸ் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ராகுல் தான் பிரதமர் மந்திரி அப்படின்ற ஒரு நீங்க யாரும் வரீங்களா?
காங்கிரஸ் கட்சியுடைய அடிமட்ட தொண்டன் அத்தனை பேருமே, இது வந்து நான் வந்து இந்த கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் நான் பேச முடியாது. காங்கிரஸ் கட்சியுடைய அடிமட்ட தொண்டன் யாரை கூப்பிட்டு கேட்டாலும் உனக்கு யார் பிரதம மந்திரியாக வர வேண்டும் என்று கேட்டால் காங்கிரஸ் கட்சியுடைய அடிமட்ட தொண்டன் வந்து ராகுல் காந்தி பிரதமராக வேண்டி வர வேண்டும். இந்தியா முழுக்கும் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் இருக்கிற காங்கிரஸ் உடைய அடிமட்ட தொண்டனோட உணர்வை நான் பிரதிபலிக்கிறேன்.
இருக்கிறது முப்பத்தொன்பது சீட்டு தான். அதனால அரசியல் கட்சிகள் அவர்களுக்குள்ள பேசி இங்க தலைமை தாங்கும் திராவிட முன்னேற்ற கழகம் புதுசா அரசியல் கட்சி வருகிறதா இல்லையா எல்லாம் பார்த்து தான் அதை பண்ணணும். ஒரு ஒரு தேர்தலுக்கு முன்னாடி இந்த கேள்வி வருது, சீட்டு பிரச்சனை வருமா? வரவே வராது. ஏன்னா எல்லா தேர்தலையும் இருக்கிற சீட்டு தான் பங்கிட்டு இருக்கிறோம். அது ஸ்மூத்தா முடிஞ்சிடும், சக்சஸ்ஃபுல்லா முடியும், எல்லாருக்கும் ஹாப்பி ஒரு ஒரு மன நிறைவோட இந்த சீட்டு பேச்சுவார்த்தை முடியும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அதுல எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. அவருடைய பைனான்சியல் பொசிஷனை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து சில ஸ்கீம்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும், சில ஸ்கீம் அக்செப்ட் பண்ண முடியும். இந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து அவர்கள் கேட்கறது அரசாங்க ஊழியர்கள் வந்து ஒரு சமுதாயத்தில் ஒரு முக்கியமான அங்கம் வகிக்கிறார். அவர்களது கோரிக்கையை அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் நிதிநிலையை மையமாக வைத்து தான் அதை அமல்படுத்துவது எப்படி படுத்துவது என்பதை அவர்கள் முடிவெடுக்கும்.
செங்கல்பட்டு மாவட்டம் படாளம் காவல் நிலையத்தில் மோகன் என்பவர் சட்ட ஒழுங்கு உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வந்தார். இந்நிலையில் கடந்த ஒன்பதாம் தேதி புழுதிவாக்கம் பகுதியில் அனுமதியின்றி மணல் அள்ளப்படுவதாக கிடைத்த தகவலின் பேரில் அங்கு சென்ற உதவி ஆய்வாளர் மோகன் மணல் திருட்டில் ஈடுபட்ட கார்த்திக் என்பவரை மிரட்டி லஞ்சம் வாங்கியுள்ளார். மேலும் மணல் அள்ள அனுமதி அளித்ததோடு மாதம் மாதம் லஞ்சம் கொடுக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இதுகுறித்து புழுதிவாக்கம் பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் மாவட்ட எஸ் பி சாய் பிரணீத் விசாரணை செய்த நிலையில் சம்பவம் உறுதியானதைத் தொடர்ந்து படாளம் காவல் உதவி ஆய்வாளர் மோகனை ஆயுதப்படைக்கு மாற்றி உத்தரவிட்டார். ஐக்கிய அரபு அமீரக அரசு பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் சாதனையாளர்களை கௌரவிக்க கோல்டன் விசா வழங்கி வருகிறது. இந்நிலையில் நடிகர் விக்ரமின் மகனும் நடிகருமான துருவ் விக்ரமிற்கு ஐக்கிய அரபு நாடு கோல்டன் விசா வழங்கி கௌரவித்துள்ளது. துபாய் சென்ற நடிகர் துருவ் விக்ரமிற்கு ஐக்கிய அரபு அமீரகம் சார்பில் ஜே பி எஸ் நிறுவனத்தின் இயக்குநர் ஷானித் ஆசிப் அலி வரவேற்பளித்து அவருக்கு யு ஏ இ விசாவை வழங்கினார்.